வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை பறக்கவிட்டு மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கினார் கே பி சொக்கலிங்கம் எம்சி. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு திருவொற்றியூர் விம்கோ நகர் ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை மாநகராட்சி ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்கள் மத்தியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராமநாதன் முன்னியில் தேசிய கொடியை கம்பத்தில் பறக்கவிட்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவ மாணவியர்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை ஆர் வெற்றிச்செல்வி, உதவி தலைமை ஆசிரியை சித்ரா, ஆசிரியர் செந்தில்குமார் மற்றும் கஜேந்திரன் ஆகியோருடன் பள்ளி ஆசிரியர்கள் ஆசிரியர்களுடன் பள்ளி மாணவ மாணவியர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டார்கள்.